The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
Nilgiri மாவட்டம் உதகை அரசு கலைக்கல்லூரி அரங்கத்தில் உள்ளக புகார் குழு பாலின வன்கொடுமை தடுப்பு விழிப்புணர்வு கருத்தரங்கம் அரசு கலைக்கல்லூரி முதல்வர் சனில் அவர்கள் தலைமையில் உள்ளக புகார் குழு ஒருங்கிணைப்பாளர் லூர்து மேரி, மனோதத்துவ ஆலோசகர் விஜயகுமாரி ஹெலன் மற்றும் நீலகிரி தினவிடியல் அமைப்பு நிர்வாகிகள் முன்னிலையில் நடைபெற்றது. தொடர்ந்து கல்லூரி மாணவிகள் பாலியல் வன்கொடுமைகள் சம்பந்தமாக புகார்கள் அளிப்பதற்கு அந்தந்த வகுப்பு அறைகளில் இலவச புகார் எண்கள் ஒட்டப்பட்டு உள்ளதாகவும், தங்கள் மீது நடத்தப்படும் பாலியல் சீண்டல்கள் போன்ற செயல்களில் ஈடுபட்டால் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது எந்தவித அச்சமுமின்றி புகார் அளிக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்ளப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அரசு கலைக்கல்லூரி மாணவ மாணவிகள், பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
இந்த பாதுகாப்பு எப்படி மேடம் நடைமுறைப்படுத்துவது, நீங்கள் தான் அதுக்கு முன்னின்று செய்யணும் அப்படின்னு சொல்லி அதன் அடிப்படையாக தான் இங்கே வந்து ஐசிசி இன்டர்னல் கம்ப்ளைண்ட்ஸ் கமிட்டி உள்புகார் குழு அப்படின்ற ஒன்று உண்டாக்கப்பட்டது. யூஜிசி ரெகுலேஷன்ஸ் படியும் தமிழ்நாடு அரசின் உத்தரவின்படியும் தான் அவ்வாறு ஒரு குழு இன்னைக்கு உண்டாக்கப்பட்டிருக்கிறது. அதை பற்றி உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன, மாணவிகள் தொடர்பான எந்த புகார் இருந்தாலும் உடனடியாக நீங்கள் வந்து அதை சேர்முறையில் எங்கிட்ட கொடுக்கணும்னு கூட அவசியம் இல்லை. நேரடியாக வந்து நீங்கள் அவங்கள்ட்ட சொல்லலாம். ஸோ அவங்களும் மற்ற பேராசிரியர்கள் வெளியிருந்து லாரன்ஸ் சார் போன்றவங்க வந்து ஒரு நோட்டீஸ் ஒட்டணும். ரெண்டாவது வந்து இது தொடர்பாக ஏதேனும் மாணவிகள் பேச வேண்டுமானால் அந்த குழுவை சார்ந்த தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்களோட ஃபோன் நம்பர் வந்து அந்த கிளாஸ் ரூமில் ஒட்டி வைக்கணும்ட்டு ஸ்ட்ரிக்டான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கு. சில கிளாஸ் ரூம்ஸ் ஒட்டி இருக்கு. எந்தெந்த கிளாஸ் ரூம் ஒட்டலையோ அந்தந்த கிளாஸ் ரூம்லாம் கூடிய சீக்கிரம் ஒட்டுறதுக்கான ஏற்பாடு பண்ணுவோம். ஸோ அதன் ஒரு பகுதியாக நாளைக்கு ஏதேனும் ஒரு பிரச்சனை நடக்கிறதுக்கு முன்னே நம்ம வந்து அதை தடுக்கணும்னாக்க என்ன பண்ணோம், விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தும். அதன் ஒரு பகுதியாக தான் இன்னைக்கு வந்து இந்த நிகழ்வு நடத்துவதற்கான முக்கியமான நோக்கமே அதுதான்.
Sri Sai RKN jewellery. திருமணம் மற்றும் அனைத்து சுபகாரியங்களுக்கும் மணப்பெண்ணுக்கான திருமண நகைகள் வாடகைக்கு கிடைக்கும். 7904636284. நீலகிரி மாவட்ட தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.